எந்த விதமான ஓரியன்டேஷனும் இல்லாமலே ரெண்டு பேர் திருமணம் செய்துக்கிறாங்க. திருமணம்னா என்னன்றதே நிறைய பேர் ஆண்கள் முதல் முதல்ல பார்க்குற பானோகிராஃபிக் மூவி வந்து தவறான செக்ஸ் அவங்களுக்கு சொல்லித் தருது. அதனால் அவங்க வேற ஒரு விஷயத்துக்கு வயர் ஆயிடுறாங்க. அது நிஜ வாழ்க்கையில் நடக்காதப்போ அவ என்னடா அவ பெரியவளாடா நம்ம பார்த்துக்கலாண்டான்னு சொல்கிற அம்மாக்கள் இருக்கிற வரைக்கும் அப்போ ஆணுக்கு சில புரிதல்கள் இருக்காதுல்ல. எங்கேயாவது ஒரு க்யூவில் நிற்கணுன்னாலும் யாருக்கும் சகிப்புத்தன்மை இல்லை. உடனே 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 கிடைக்கணும், இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் வந்துட்டதுனால எனக்கு வேண்டாம், நான் தனியாகவே நல்லா இருப்பேன்ற மாதிரி எண்ணங்கள் வருது. அந்த ஆணையோ பெண்ணையோ குத்தி காட்டுறதுக்காக இல்லை அவங்கள வேணும்னே அசிங்கப்படுத்துறதுக்காக இந்த குழந்தைங்களை வச்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது, குழந்தைங்களை டீஸ் பண்ணுறதுன்றது இருக்குது. அதனால தான் நிறைய பெண்கள் திருமணத்தில் சகிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இன்னைக்கு தேதியில இந்த விவாகரத்து அப்படின்னு நம்ம பேசும்போது மேடம், ஆ அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்றது தான். ஏன்னா இப்போ அந்த கோர்ட் வாசல்ல நிக்கக்கூடிய கூட்டங்கள பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது எங்க அதிகமா இருக்குன்னு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சகிப்புத்தன்மை ரொம்ப குறைஞ்சிருக்கு சார். அண்டு திருமணத்திற்கு உண்டான தயார்படுத்துதலே இல்லை. எந்த விதமான பயிற்சியும் எந்த விதமான ஓரியன்டேஷனும் இல்லாமலே ரெண்டு பேர் திருமணம் செய்துக்கிறாங்க. அது அந்த சொந்தக்காரங்களும் ஒழுங்காக சொல்லித் தரதில்லை. இவங்க ஈகோ அவங்க ஈகோன்னு சொல்லி பிரச்சனை பெருசாக்கி விட்டுறதுனால அந்த தம்பதியினர் எந்த தவறுமே செய்யலைனாலும் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாகவே நல்லபடியாக வாழக்கூடியவங்களாக இருந்தாலும் விவாகரத்து வரைக்கும் போகிறத நாங்கள் பார்க்குறோம்.
எப்படியுமே ஆரம்பிக்கும்போது ஆண்கள் பக்கம் அதிகமான பிரச்சனை இருந்தது அப்படின்னு. இன்னைக்கு அந்த ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டுமே ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கலாமா? இல்ல Ah.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது sir. Case to case basis அது வேறு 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 காரணங்கள் அப்படி சொல்ல முடியாது.
ஆவரேஜ்ன்னே அதுல பார்க்க முடியும். ஓகே.
ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குன்றதுனால நம்ம பொத்தம் பொதுவாக அப்படி சொல்கிறது தப்பாயிடும். வேறு வேறு கா மன ரீதியான பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அவங்க என்ன திருமணம்னா என்னன்றதே நிறைய பேருக்கு தெரியல. இப்போ இந்த பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமணம்னா நான் என்னை வந்து ஒரு பிரின்சஸ் மாதிரி தாங்கிறது, என்னை மகாராணி மாதிரி வச்சு தாங்கிறது, ஒரு அடிமை கிடைக்க போகிறான்னு பெண்கள் நினைக்கிறதும் தப்பு. ஆண் வந்து எனக்கு சேவை செய்கிறதுக்காக என் குடும்பத்தில் எல்லாருக்கும் ஃப்ரீயாக ஒரு ஆயா கிடைச்சதுன்னு நினைக்கிறதும் தப்பு. அப்படி இல்லாமல் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருந்தாங்கன்னா அது சரிப்பட்டு வரும். இன்னொரு பெரிய பிரச்சனை வெளியில் சொல்லப்படாத விஷயம் என்னென்னா, இப்போ ஆண்களுக்கு செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆண் வந்து பதிமூணு வயசில் பதினாலு வயசில் வயசுக்கு வந்துட்ட பிறகு முப்பது வயசுல தான் கல்யாணம் பண்ணுறாரு. அது வரைக்கும் அவர் தன் கையே தனக்கு உதவின்னு இருக்கார் இல்லையா. அதுக்கப்புறம் அவர் ஒரு பெண்ணோட எப்படி இணையிறதுன்றது அவருக்கு தெரிய மாட்டேங்குது, அவர் மூளைக்கு வர மாட்டேங்குது. அதனால் அவர் சில சொதப்பல்கள் செய்கிறாரு. அதனால் பெண்கள் கோச்சிக்கிறாங்க. அதனால் திருமணத்தில் நிறைய தடை ஏற்படுது. அவங்க ஆண்கள் முதல் முதல்ல பார்க்குற பானோகிராஃபிக் மூவி வந்து தவறான செக்ஸ் அவங்களுக்கு சொல்லித் தருது. அதனால் அவங்க வேற ஒரு விஷயத்துக்கு வயர் ஆகிடுறாங்க. அது நிஜ வாழ்க்கையில் நடக்காதப்போ அவங்களால திருமண வாழ்க்கையில் ஒத்து போக முடியல. அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் ரொம்ப சிக்கலாக இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
அது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது வெளியில் தெரியாமல் ஒரு பெரிய எபிடமிக் மாதிரி போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஒரு கொரோனா வைரஸ் எப்படி ஒரு பெரிய எபிடமிக் பேண்டமிக்காக இருந்ததோ அது மாதிரி ஒரு செக்ஷுவல் டிஸ்ஃபங்க்ஷன், செக்ஷுவல் ஹேண்டிகேப் இப்போ மென்னுக்கு ஒரு பெரிய பேண்டமிக் மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இது ஆண்கள் பக்கம் இருக்குது. பெண்கள் பக்கம் அப்படின்னு
பெண்களுக்கு என்ன பிரச்சனைனா சார், இன்னும் சில ஆண்களுக்கு வந்து திருமணத்தில் பெண்ணுக்கும் சம உரிமை இருக்குன்றது தெரியல. அந்த ஆணுக்கு தெரிந்தாலும் அந்த ஆணோட அம்மாவுக்கு அது தெரியல, அதை அவங்க வெளிப்படுத்துறது இல்லை.
ம்.
அப்போ அந்த அந்த பையனுக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்ததுன்னா அந்த சண்டை ஒரு ஈகோ ப்ராப்ளம் ஆக்குற மாமியார்கள் நாத்தனார்கள் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போது அவ என்னடா அவள் பெரியவளாடா நம்ம பார்த்துக்கலாண்டான்னு சொல்கிற அம்மாக்கள் இருக்கிற வரைக்கும் அப்போ ஆணுக்கு சில புரிதல்கள் இருக்காதுல்ல. இது ஒன்று. ரெண்டாவது, பெண்களையும் ரொம்ப பேம்பர் பண்ணுறாங்க. நீ வந்துருமா நம்ம வீட்டுக்குன்னு சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறாங்க. மாப்பிள்ளையை வந்து ரொம்ப டாமினேட் பண்ணி அவருக்கு நிறைய நிர்பந்தங்கள் செய்து அவரோட சுயமரியாதையை தன்மானத்தை உடைக்கிற மாதிரி பெற்றோர்களும் பெண் வீட்டாரும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பெரியவங்களோட குறுக்கீடுனால அவங்களோட ஈகோ சண்டைகள்னால திருமணங்கள் நிறைய உடையிறதை நம்ம பார்க்குறோம்.
இப்ப சகிப்புத்தன்மை தான் இதோட பேஸ் அப்படிங்கும்போது, அ என்னென்ன காரணங்கள் மேடம்? ஏன்னா, அப்போ நெறைய பிரச்சனைகள் இருந்தது முன்னாடி காலத்துல. ஆனா ஒரு கட்டமைப்பு ஒண்ணு இருந்தது. ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கும்போது அங்கேயும் பிரச்சனை இருந்தாலுமே கூட அத அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இங்க எல்லாமே இன்னைக்கு இருக்கு. நம்ம புரிஞ்சுக்கிற பக்குவம் இருக்கு அப்படிங்கும்போது, சகிப்புத்தன்மை இல்லாம போறதுக்கான காரணிகள்லாம் என்னவா இருக்கு?
இல்லை, இப்போ இந்த சமுதாயமே எப்படி அமைஞ்சிருச்சுன்னா, இந்த என் வாழ்க்கையில் நான் தான் ராஜா, இல்லை நான் தான் ராணி, பெஸ்ட்டு தான் எனக்கு கிடைக்கணும், பெஸ்ட்டை விட கம்மியாக கொடுத்தா எனக்கு பிடிக்காது, நான் உடனே எதிர்வினை ஆற்றுவேன்ற தன்மை நம்ம எல்லாருக்குமே தான் இருக்குது.
ம். ஆணும் சரி, பெண்ணும் சரி. ம்.
ஃபோன்னாலும் வாட்ச்னாலும் எங்கேயாவது ஒரு க்யூவில் நிற்கணுன்னாலும் யாருக்கும் சகிப்புத்தன்மை இல்லை.
ம்.
உடனே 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 கிடைக்கணும், இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் வந்துட்டதுனால ஒரு சட்னி சரியாக வரலன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஈர துணி ஈர துணி எங்கே போட்டு போயிட்டா, பாத்ரூமோட லைட் ஆஃப் பண்ணலனா, ஃபேன் ஆஃப் பண்ணலனா, அப்படி நிறைய விஷயங்களுக்காக, சமையல் சரியாக இல்லைன்னா, சொந்தக்காரங்கிட்ட ஒழுங்காக நடந்துக்கலைன்னா, அது மாதிரி நிறைய ரொம்ப ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ஆயிடுச்சுன்றதுனால லைஃப் ஆக்சுவலாக இப்போ சிம்பிளாக இருக்கணும்.
ம்.
ஆனால் இவங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. அப்போ நிறைய விதங்களில் சீக்கிரம் சீக்கிரம் மனசு கொஞ்சம் கலங்கல் வந்துடுதுன்றதுனால அந்த அது பரவாயில்ல, அது அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், இது வேறு மாதிரி செய்து பார்க்கலாம், வேறு மாதிரி பேசி பார்க்கலாம், அதை கொஞ்சம் சிம்பிளாக எடுத்துக்கலான்ற மனப்பான்மை இல்லை. உடனே ரியாக்ஷன் வருதுன்றதுனால தான் எனக்கு வேண்டாம், நான் தனியாகவே நல்லா இருப்பேன்ற மாதிரி எண்ணங்கள் வருது.
ஸோ இப்ப இதனால் நெறைய குழந்தைகள் சஃபர் ஆகுறாங்க. ஆ நம்ம பார்க்குறோம். இப்போ கண்கூடாவே நம்ம பார்க்குறோம். முன்னாடி இருந்த கட்டமைப்பு, ஒரு குடும்பம் எப்படி இருந்தது? இன்னைக்கு எப்படி இருக்கு? அப்ப நாளைக்கு இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ இந்த திருமண முறிவுகளை நம்ம பெருமளவுக்கு எதுவுமே செய்ய முடியாத கையறு நிலையில தான் எல்லாருமே இருக்கோம். ஏன்னா அது அந்த ஆணும் அந்த பெண்ணும் சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம். எந்த சொந்தக்காரங்களோ இல்லை எங்களை மாதிரி தெரபிஸ்டோ ஓரளவுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமே தவிர கடைசியில் அது அவங்களோட சாய்ஸ் தான். அப்போ அவங்க பிரியத்தான் போகிறாங்க, குழந்தைகள் தனியாக தான் இருக்க போகிறாங்கன்ற பட்சத்தில் குறைந்தபட்சம் அந்த குழந்தைக்கு அந்த எக்ஸிஸ்டன்ஸை சிம்பிளிஃபை பண்ணி தரது தான் மற்றவங்களோட கடமை. ஓ, உங்கள் வீட்டில் அப்படி இருக்குதாமே, உங்கள் அம்மா அங்கே இருக்கிறாங்களாமே அப்படின்லாம் நம்ம போய் தேவையில்லாமல் காசிப்பெல்லாம் பண்ணாமல் அது பட்டும் படாமலும் அந்த குழந்தைக்கு வலிக்காத அளவுக்கு அது கொண்டு போகிறது தான் உயர்ந்த நாகரிகம். அந்த நாகரிகம் வந்து வெளிநாட்டில் பழகிருச்சு, இங்கே இன்னும் பழகலைன்றதுனால அந்த ஆணையோ பெண்ணையோ குத்தி காட்டுறதுக்காக இல்லை அவங்கள வேணும்னு அசிங்கப்படுத்துறதுக்காக இந்த குழந்தைங்களை வச்சு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது, குழந்தைங்களை டீஸ் பண்ணுறதுன்றது இருக்குது. அதனால தான் நிறைய பெண்கள் திருமணத்தில் சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை என் குழந்தை கஷ்டப்பட்டுரும் பரவாயில்ல, அவர் ஒழுங்காகவே இல்லைனாலும் மனுஷனாகவே இல்லைனாலும் பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு பெண்கள் சொல்கிறதுக்கு காரணம் குழந்தை கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுனால. பட் அப்படி ஒரு மோசமான உறவுல பெண் இருப்பதோ இல்லை ஒரு ஆண் இருப்பதோ அவங்க உடல் நலத்துக்கு நல்லதில்லை. அவங்க தொடர்ந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு ரொம்ப அவங்க வந்து தியாகியாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சீக்கிரமாகவே சுகர் வந்தது, சீக்கிரமாகவே பிளட் ப்ரெஷர் வந்தது, சீக்கிரமாகவே கேட்ராக்ட் வந்தது, இன்னும் பிற எல்லா நோய்களும் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் டிசார்டர்ஸும் வந்துருதுன்னா அப்போ எதற்காக அவங்க இவ்வளோ தியாகம் பண்ணாங்களோ முதலுக்கே மோசமாயிடுதுல்ல. அப்போ அட்லீஸ்ட் நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து ஃப்ரீயாக இருந்து உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் குழந்தைங்களுக்கான ஒரு முதலீடு தான். உங்களை அழித்து நீங்கள் குழந்தைங்களை காப்பாற்றிக்க முடியாது, உங்களே காப்பாற்றி தான் குழந்தைங்களை காப்பாற்ற முடியுன்றதுனால some people want to be சிங்கிள்னா அதற்கு வலிமையான காரணங்கள் இருக்கிறனால தான் அவங்க சிங்கிளாக இருக்கிறாங்க. அப்போ குறைந்தபட்சம் அதை பற்றி கமெண்ட் பண்ணாமல் அப்படியே கடந்து போகிறது தான் எல்லாருக்குமான பண்பு.
இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட்ஸ் கூட வந்து இந்த பெற்றோர்களுக்கானது. அது எப்படி ஒரு புரிதலோட அணுகணும், இல்ல அவங்களுக்கு ஓகே.
இல்லை இல்லை இது பப்ளிக்குக்கானது. பெற்றோர் அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்கிறாங்க.
ம்.
உங்கள் பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் கிராமத்தில் யாராவது இருக்கும்போது நம்ம அனாவசியமாக மூக்க நுழைக்கக்கூடாது.
ஓகே. ஆ. எஸ். இப்போ இதனால சஃபர் ஆகக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு என்ன நீங்க சொல்றது எல்லாருக்குமே அது போய் சேருமா? உடனேவே அது மாற்றம் வருமான்றது பெரிய கேள்வி. அப்போ நிறைய குழந்தைகள் இப்படி வளரக்கூடிய சூழல்ல ஒரு சொசைட்டியோட ஸ்டேஜே எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
எல்லா காலத்துலேயும் குழந்தைகள் தாய் தந்தையரோட தான் வளர்ந்தாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எல்லா காலத்துலேயும் ஆண்கள் வெளியில் வேட்டைக்கு போனது உண்டு.
இல்ல இங்க தமிழ்நாடு அப்படின்னு நம்ம பேசும்போது குடும்ப ஆ.
ஆ நீங்கள் இப்போ இப்போ கீழக்கரைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க சார், எல்லா ஆண்களும் கட்ட கடலில் போயிடுவாங்க.
ம்.
நாங்கள் ஊருக்கு பயணம் போகிறேன்னு சொல்கிறது அவங்க கல்ச்சர்லேயே உண்டு. அப்போ அந்த பாட்டியும் அத்தையும் பெரியம்மாவும் சித்தியும் அம்மாவும் சேர்ந்து தான் குழந்தைங்களை வளர்க்குறாங்கன்றதுனால அது அவங்களுக்கு காமனான விஷயம். நிறைய அந்த காலத்துலலாம் என்னோட டைம்லலாம் எங்கள் அப்பா துபாயில் இருக்கார் அப்படின்னா துபாயில் தான் இருப்பார், இராணுவத்தில் இருக்காருன்னா இராணுவத்தில் இருக்கிறாரு. அப்படி அப்பா வாரத்துக்கு ஒரு தடவை தான் வருவார், மாதத்துக்கு ஒரு தடவை தான் வருவாருன்னு இருந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ அது இயல்புலேயே இருக்கிறது தான். ஒரு அம்மா தலைமை பண்போடு இருந்தாங்கன்னா குழந்தைகளை நல்லபடியாக கொண்டு வந்துட முடியும். இப்படி இப்படி பிரச்சனைகள் வரும்பொழுது இப்போ ஆண் வந்து இது வந்து நம்ம பெண் சார்பாக பேசுகிறோம். பட் சில சமயத்தில் பெண்ணுக்கு பிரச்சனை இருக்குன்னு ஆண் வந்து அதிக சுமை எடுக்கிற குடும்பங்கள் இருக்குது. அவ பெண்ணுக்கு ஒரு மனநல பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால செய்ய முடியாது, அவங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, இல்லை அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, முதுகு தண்டில் பிரச்சனை இருக்குது, இல்லை வீசிங் இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஆண் வந்து சமைச்சு குழந்தைங்களுக்கு ஜடை பின்னி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிற ஆண்கள்லாம் இருக்கிறாங்க, அப்பாக்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்படி சிரமங்கள் இருக்குது எல்லார்கிட்டையும். பட் நம்ம ஆஸ் பப்ளிக் நம்ம என்ன செய்ய முடியும்னா, ஒரு வீட்டில் ஏதோ சிரமம் இருக்குன்னா நம்ம உதவி செய்ய ட்ரை பண்ணலாம். அந்த குழந்தைக்கோ அந்த அந்த வீட்டில் இருக்கிற யாருக்கோ உதவி செய்ய ட்ரை பண்ணலாமே தவிர அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, லெக்சர் கொடுக்கறது, குத்தி காட்டுறது, தேவையில்லாமல் அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகப்படுத்துறது அது நம்ம செய்ய முடியாது. இன்னொரு ஆங்கிள் இதில் என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பெற்றோர் பிரிந்து இருக்கிறாங்க, இல்லை பெற்றோர் ஒருத்தர் இல்லை, ஏன்னோ அவங்க வீட்டில் அப்பா வந்து ஒரு ரெண்டு கேஸ்க்கு குழந்தை பிறந்திருக்கு, இல்லை ரெண்டு லெஸ்பியன் சேர்ந்து குழந்தை வளர்க்குறாங்கன்னா நாம் அந்த பேரண்டிங்கில் கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் வெளில போகணுமா, கொஞ்சம் குழந்தை வேணால் விட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன், இல்லை உங்கள் நாங்கள் சமைச்சிருக்கோம் இந்தாங்க, இந்த கிளாஸ் நான் எடுத்து தருவேன், டியூஷன் இது நான் சொல்லித்தரேன், உங்கள் குழந்தைக்கு சைக்கிள் ஓட்ட நான் சொல்லித்தரேன் அப்படின்னு நம்ம கொஞ்சம் வாலண்டியர் பண்ணி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹெல்ப் இன் பேரண்டிங் பண்ணும்போது, குரூப் பேரண்டிங், கலெக்டிவ் பேரண்டிங் பண்ணும்போது இல்லாத பேரண்ட்டை நம்ம கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிட முடியும். ஸோ அந்த குழந்தைக்கு உண்மையிலே நம்ம அக்கறையாக இதை செய்யணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் குரூப் பேரண்டிங்கில் அதை சரி பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வெப்சைட்டே இருக்குது சார்.
ஓ!
அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு ஒரு தகப்பன் என்ன சொல்லி தருவாரோ அதை சொல்லித்தரத்துக்கே ஒரு ஆள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு.
ஓகே. ஓகே.
ஆணி எப்படி அடிக்கிறது, பல்ப் எப்படி மாற்றுறது, டை எப்படி கட்டுறது, எப்படி வண்டியை ரிவர்ஸ் பண்ணி பார்க் பண்ணுறது, எல்லாத்தையும் ஒருத்தர் சொல்லித்தர்றாரு.
ஆ.
எனக்கு அப்பா இல்லை, நானே கற்றுக்கிட்டேன்.
ஆ.
அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க குழந்தை இந்த வீடியோவை பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு அழகாக சொல்லித்தரத்துக்கு ஒரு அப்பாவுக்கு தோணி இருக்கே.
ஓகே.
நாம் இன்னும் அந்த லெவலுக்கு டெவலப் ஆகலை, நாமளும் அந்த அளவுக்கு கொஞ்சம் இவால்வ் ஆகிட்டோம்னா வந்துடும்.
அப்போ அந்த கலெக்டிவ் பேரண்டிங் அப்படின்னு பேசும்போது கூட எல்லாத்துக்கும் பேஸ்ன்றது அந்த சகிப்புத்தன்மை தான். அத நம்ம மீட்டெடுத்துட்டாலே நெறைய பிரச்சனைகள. ரொம்ப நன்றி மேடம். நெறைய விஷயங்கள வந்து தெளிவுபடுத்தியிருக்கீங்க. உங்கள சந்திச்சதுல மகிழ்ச்சி. நன்றி.